சார், என்ன வேணும் சார்?
என்ன வணக்கம் தலைவா.
ஆ, வணக்கம் தலைவர்.
என்ன தக்காளி வெங்காயம் அடிச்சுக்கிறீங்க, என்ன விஷயம் இன்னைக்கு?
இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கிறேன் ஐயா.
மீன் குழம்பா?
ஆமாம்.
ஓ, சூப்பர் சூப்பர். ஆ ஆ.
காணங்கழுத்தி மீன் வாங்கி வந்தேன், அப்படியே கலந்தது.
ம் ம் ம்.
காணங்கழுத்தி, சங்கரா, நவரை, அது மொத்தமாக சேர்த்து ஒரு குழம்பு மாரி பண்ணுறேன்.
மொத்தமாக சேர்த்து எல்லா மீனும் சேர்த்து ஒரு கலவையாக குழம்பு.
ஆமாம், எல்லா மீனுக்கும் சேர்த்து.
ஆ ஆ ஆ. நல்லா இருக்குமா?
ஆ, நல்லா டேஸ்ட் பண்ணுவோம்.
ஆ, சரி சரி சரி.
அதனால தான் வெங்காயம், தக்காளி, கருப்பிலோ, இந்த பேரம் பேத்திங்கோ,
ஆ ஆ. பேரன் பேத்திங்கன்னா?
கருப்பிலோ, கொத்தமல்லி, அதுதான் பேரம் பேத்திங்கோ.
ஆ ஆ ஆ ஆ. அதான் பேரன் பேத்திங்களா?
ஆமாம்
ம். அம்மா அக்கா, என்ன உங்கள் பேர்?
மேரி.
மேரி. ஆ
பிஸ்கட் மாரி கம்பெனி அவங்க ஊரில்,
ஆ.
சென்னையில் அவங்களுக்கு தான் பேர்.
ஆஹா. யார் அம்மா சமைக்க போகிறாங்களா?
ஆமாம், அவங்க சமைக்க போகிறவங்க. கொஞ்சம் நேரமாக பாருங்க எப்படி சமைக்கிறது.
சரி, பார்க்கலாமா சமையலை?
ஆ, பார்க்கலாம்.
நல்லா செய்வீங்களா?
ஆ, செய்வோம் ஐயா.
ஆ, சூப்பர் சூப்பர். பார்க்கலாம் பார்க்கலாம். நிறைய அடிச்சிருக்காங்க வெங்காயம் தக்காளிலாம், பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது.
ஆமாம், மாங்காய் அரிஞ்சு போடணும். அதில் புளி சேர்க்கணும்.
மாங்காய் வேறு போடணுமா? ஆ ஆ ஆ. மீன் குழம்புனா புளி மாங்காய் எல்லாம் வைக்க மாட்டீங்களா?
புளி மாங்காய்லாம் போடணும்.
ஆ ஆ.
அப்போ தான் கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும். ம். கேஸா அடுப்புங்களா?
கேஸில் தான் பண்ணுறேன் ஐயா.
கேஸ் இருக்குங்களா?
சின்ன சிலிண்டர் ஒன்று வாங்கியிருக்கிறேன்.
ஓஹோ, சரி சரி சரி.
அதுதான் அடுப்பு மாரி பாக்ஸ் போல வரும்.
ஆ, பாக்ஸ் போல் வரும்.
ஆ ஆமாம், அதுதான் என் வீடு.
இதான் நம்ம வீடா? ஆ ஆ ஆ.
அது என் வீடு, அது என் வண்டி. அவன் வந்து டிக்டாக்ல வந்துருவா. கூட நான் தான் முக்கியமாக வரணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படியே உட்காந்துங்க. ஆ,
நான் தான் சமையல் மாஸ்டரு,
பெத்தேல் போயிட்டு.
ஆமாம். அடுப்பு பற்ற வச்சிங்களா?
நான் சொல்லி கொடுத்துருக்குறேன்.
ஆ,
ஆ. சவுண்டு உஸ்ஸுன்னு வருது, அப்படி தான் வருமா?
ஆமாம்
அப்படிதான் வரும்.
ஆ ஆ.
ஆமாம்.
பெத்தேல் போயிட்டு சார் உட்கானமா.
ஆ, முதல்ல எண்ணெய் ஊற்றுறோம் ஐயா.
ம், சரி சரி சரி.
எண்ணெய் ஊற்றுறோம் முதல்ல.
இப்போ நல்லா சொல்கிறீங்களே, பரவாயில்லையே.
ஆமாம், ஃபஸ்ட்டு.
ஆ, நிறைய வீடியோ பார்க்குறீங்களா?
ஆமாம், பார்ப்பேன் ஐயா.
டிக்டாக் பார்ப்பீங்களா? ஆ,
சமையல் குரூப் எல்லாம் பார்ப்போம்.
ஓகே. உங்கள் பேர் என்னம்மா?
மேரி சார்.
மேரி. ஆ, ஐயா உங்கள் பேர் ஐயா?
சங்கர்.
சங்கர்.
ஆமாம்,
ரம். ஓகே.
சார் என்ன ஊத்துற?
பாருங்க, ஃபஸ்ட்டு எண்ணெய் தான் ஊற்றணும்.
ஆ, ஊற்றுமா. என்னம்மா 2 பாக்கெட் என்ன ஊற்றுறீங்க?
குழம்பு மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும்.
ஆமாம், எண்ணெய் ரொம்ப இருந்தாக்கா பொருள் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும்.
அப்படியா?
ஆமாம், அதெல்லாம் வதக்கணும் இல்லை, பொருளுங்கெல்லாம் வதக்கணும் இல்லை.
ஓ, அதனால். ஆ ஆ ஆ. அப்பா, நாங்கள் அந்த எண்ணெயை ஒரு வாரம் வச்சுக்குவோம்.
ஆ
நாங்கள் வடை சுடுறதுக்கு அப்புறம் சுடுறதுக்கு தான் அவ்வளோ எண்ணெய் ஊற்றுவோம்.
ஆ
ம். ஆனால் நீங்கள் ஓடுறீங்க, ஓடியாடுறீங்க, கஷ்டப்படுறீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாதில்ல உடம்புக்கு?
ஆமாம், ஒன்றும் ஆகாதையா.
ஆமாம், நாங்களாம் உட்காந்து உட்காந்து சாப்பிட்டு உட்காந்து உட்காந்து செய்கிற வேலை.
ஆமாங்க. ஆ, பண்ணு பண்ணு வரேன்
ஆ.
ஐயா. இது வந்து உடம்புனாக்கா எல்லா பேருக்கு தான் நோவு இருக்க தான் செய்யும்.
ம் ம் ம்.
நோவு இல்லாத வரும் இல்லை. அந்த நாளில் வந்து நல்ல ஆரோக்கியமாக இருந்தது சாப்பாடு. இந்த நாளில் வந்து சாப்பாடு ஆரோக்கியம் இல்லை.
ம் ம் ம். ஆரோக்கியம் இல்லை.
கண்டது போட்டி பயிர் வட்டி நட்டி வளர்க்குறாங்க. அந்த நாளில் வந்து செடி மரம் கொடி எல்லாம் போட்டி நல்ல பயிர் போட்டி நட்டினாங்கனாக்கா சாப்பாடு.
வளர்க்குறாங்க. ம். இயற்கையாக.
ஆமாம், கஞ்சி தண்ணி குடித்தாலும் நம்ம உடம்புல பலமாக இருக்கும்.
ஆ. ம்
இப்போ வந்து சாப்பாடு என்ன மாதிரி கோயம்பு டேஸ்ட் பண்ணாலும் கூட போய் சாப்பாடு அது போல தான் இருக்குது.
அப்படிதான் இருக்குது இல்ல?
ஆமா, டேஸ்ட் கொடுக்க மாட்டேங்குது.
டேஸ்ட் கொடுக்க மாட்டேங்குது.
அந்த நாள்ல வெறும் உப்பு தண்ணி போட்டு குடிச்சாலும் கூட சாப்பாடு நல்லா ஆரோக்கியமா இருக்கும்.
டேஸ்ட் எல்லாம் இயற்கையா செஞ்சாங்க. இப்போ யூரியா உரம்னு போட்டு கெடுத்துட்டாங்கல்ல அரிசி.
இப்பதான் உடம்புல கண்ட நோவு வந்து பூங்குது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த நாள்ல வந்து நோவுன்னு சொல்லி தெரியவே தெரியாது.
தெரியவே தெரியாது. ஆ, போடுமா, கடுகு போடுவோம்.
ஆமா, கடுகு.
காத்து அடிக்காத மாதிரி அடுப்பு சுத்தி இது வச்சிட்டீங்க.
ஆமா, அடுப்பு வந்து அதை வேலி கட்டிக்கிறோம்.
ஆமா ஆமா. இதுதான் நம்ம வீடுங்களா?
இதுதான், ஆமா, இதுதான் நம்ம வீடு. இது வெந்தயம் போடுறோங்க.
மீன் குழம்பு வெந்தயம் போடுவீங்களா?
வெந்தயம் போடணும் மீன் குழம்புல.
Okay okay okay.
வெந்தயம் போட்டால் தான் அது கொஞ்சம் ருசியா இருக்கும், நல்லா மணமா இருக்கும்.
மணமா இருக்கும்.
ஆமா.
சில பேர் அரைச்சி போடுவாங்க, நீங்க அப்படியே போடுறீங்க.
ஆமா, நம்ம அரைக்கிறதுக்கு மிஷின் இல்லை, இது குக்கர் இல்லை.
ஆமா ஆமா.
இது உலக்கே இல்லை, கையால அப்படியே போட வேண்டியதுதான்.
ஆ, ஆ, ஆ. பாருங்க, மேரி அக்கா சமைக்கிறாங்க. அவங்க மீன் குழம்பு மெத்தட் பாருங்க. அதே மாதிரி நீங்க சமைச்சு ட்ரை பண்ணி பாருங்க. அழகா அரிஞ்சு வச்சுட்டாங்க, நல்லா டிஸ்ப்ளே பண்ற மாதிரி. ஆ?
எண்ணெய் ஊற்றிட்டு, அதுக்கப்புறம் கடுகு போட்டு, அதுக்கப்புறம் வெந்தயம் போட்டு, கருப்பில் கொத்தமல்லி
ஆ. அப்பா.
அந்த போல் போல்
கருப்பில் வெங்காயம், பச்சை மிளகாய்.
மொத்தமாக போட்டு நல்லா எண்ணெய் காய வைக்கணும். வதங்கணும்.
நீங்க எண்ணெய் அதிகமா சாப்பிட்டீங்க, காரம் அதிகமா சாப்பிட்டீங்களா?
ஆமாம், காரம் அதிகமாக
அதிகமா சாப்பிடுவீங்க.
சப்புன்னு இருந்தாக்கா சாப்பிட எங்களுக்கு ருசி இருக்காது.
ருசி இருக்காதுல்ல?
ஆமாம்.
இந்த மசாலா, இந்த ரஞ்சன் போடுறாரு மசாலா, அந்த மாதிரி போடுவீங்களா நீங்க?
ஆ, போடும். அது எதனா கறி, சிக்கன்.
போடுவீங்களா?
கறி, சிக்கன், மட்டன் இருந்தாக்கா அது மாதிரி போடுவோம்.
அந்த மாதிரி போடுவீங்க.
மீன் குழம்புல மசாலா வந்து மீன் குழம்பு, மீன் குழம்பு
மீன் குழம்புல வந்து மீன் மசாலா.
மீன் மசாலாவா?
மீன் மசாலா, இஞ்சி பேஸ்ட்டு,
இஞ்சி பூண்டு
ஓகே ஓகே.
இஞ்சி பேஸ்ட்டு, வெங்காயம், மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள்,
ம்.
தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கடுகு, வெந்தயம், மாங்காய்.
ம் ம். மாங்காய், மாங்காய் தான் மெயின் இல்ல?
ஆமாம், மாங்காய் தான் மெயின்.
எண்ணெய் வந்து 20 ரூபா ஒரு பாக்கெட்டு.
ஆமாம், இது
40 ரூபா எண்ணெய் ஊற்றிருக்கீங்க. ஆ? கிட்டத்தட்ட அரை லிட்டர் கிட்ட வரும் பொழுது எண்ணெய்.
என்ன பண்ண ஐயா, கோயம்பு டேஸ்ட் பண்ணணுன்னாக்கா நல்லா இருக்கணும்னாக்கா ஆமாம்.
அப்படி சாப்பிட்டா ஆகணும்ல?
நம்ம டிக்டாக்ல நல்ல பேர் வரணும்னு சொல்லி தான் எண்ணெய் அதிகமாக ஊற்றுறோம்.
அப்படியா?
ஆமாம்.
ஆ, ஆ. நிறைய மீன் குழம்பு, கறி குழம்பு எண்ணெய் அதிகமாக சேர்க்கணும்.
அது மீன் குழம்பு மிச்சமானாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமா சுண்ட வச்சா, சுண்ட வச்சு எண்ணெய் வந்து அந்த மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
அந்த எண்ணெய் வந்து அப்படியே
டேஸ்டா, சீக்கிரம் கெட்டும் போகாது.
அந்த காலத்துல வந்து பானையில சுண்ட வைப்பாங்க. சுண்ட சுண்ட சாப்பிட்டா அது நல்லா இருக்கும். இது நம்ம அலுமினிய பாத்திரத்துல சுண்ட சுண்ட வச்சு அந்த குழம்பு கூட டேஸ்டா இருக்கும்.
ஆஹா.
எண்ணெய் ஊத்துறோமா, அம்மா சுண்டை செம்ம டேஸ்டா இருக்கும்.
டேஸ்டா இருக்குங்களா?
அப்புறம் ஆச்சி மிளகாத்தூள்.
ஐயா, இங்க அந்த குடிசை நைட்டு தங்குறீங்க, ஏன்னா உங்களுக்கு ஜஸ்ட் தொந்தரவு இருக்கா? தொந்தரவு பண்றாங்களா யாருன்னா?
இல்லை, யாரும் தொந்தரவு இல்லை,
யாரும் தொந்தரவு பண்றது இல்லையா,
நிம்மதியா இருக்கீங்களா?
நிம்மதியா இருக்கு.
நிம்மதியா இருக்கிறாங்க.
மழைக்கே வந்தா தண்ணி உள்ள வந்துருமா?
மழை வந்தாக்கா நாங்கள் எங்கள் வீட்டில் தான் பங்களா வீட்டில் படுத்துருவோங்க.
அது உள்ள தண்ணி ஊறி உள்ள வந்துடாதா?
தண்ணி உள்ள ஒன்றும் வராது, தண்ணி வராது, தண்ணி வராது.
வராதா? இது மணல் தானே, மணல்ல ஊறி உள்ள வராதா?
ஆமாம், இது மணல்ல எவ்வளோ தண்ணி
மணல்ல தண்ணி போயிடும்.
ஆ ஆ
பெஞ்சாலும் இந்த மணல் வாரிக்கும்.
வாரிக்கும்ல.
ஆமாம், வாரிக்கும் மணல்.
பக்கத்துல பீச்சுன்றதால தண்ணி உள்ள வராது.
ஆமாம், வராது வராது. நல்ல அருமையான இடம் தான்.
அதிகமாக. ஆனால் கரண்ட் வசதி இல்லை. நீங்கள் வந்து வியாபாரத்துக்காக இங்கே தங்கியிருக்கீங்களா?
கரண்ட் வசதி இல்லை, தங்கி இருக்கிறோம்.
சொந்த ஊருன்னா ஒரு திருக்கழுக்குன்றல.
சொந்த ஊர் திருக்க பண்றாங்க. ஆமாம்
சரி சரி. இங்கே தங்கி வியாபாரம் பண்ணுறது தான் இங்கே இருக்கிறீங்களா?
ஆமாம்
ஆ
அன்னைக்கு குழந்தை குட்டி வாரி படுத்திருந்தோம், மழை உள்ள வந்துச்சு, மாடு உள்ள வந்து நாங்க வெளியே வந்துட்டோம்,
ஆ ஆ.
ஆமாம்.
மாடிக்கு உள்ள விட்டோம்,
மாடு மெரிச்சு கூட போயிடுச்சு காலில்.
மாடு தங்க விட்டு நீங்கள் வெளியே வந்துட்டீங்களா?
நாங்கள் வெளியே வந்துட்டோம்.
நாங்க வெளியே வந்துட்டோம்.
என்ன பண்ணுறது, மாட்டை ஓட்டினா நைட்டில் முட்டை கட்ட வரும்.
ஆமாம்
ஆ.
அது தரத்துனாக்கா மாடு ரோட் மேல போச்சுன்னா அது வரவங்க கஷ்டம்.
வரவங்க. ஆமாம் ஆமாம், கரெக்டு கரெக்டு கரெக்ட் கரெக்ட்.
அது சரி சாப்பிட்டு போட்டோம், காலையில பாத்துக்கலாம்னு சொல்லி அப்படி விட்டுடுவோம்.
ஆமாம் ஆமாம். துரத்தி அடிச்சாக்கா வண்டி வந்துனுக்குதுல்ல?
வண்டி
ஆமாம், வண்டிக்கினே இருக்கும்.
ஆ போயிடுது.
ரோட்ல போயிடுது.
ஆ
அது மோப்பம் பிடிச்சி போனாக்கா திரும்பி அந்த வீடு விட்டு போவோ போவாது, வந்துக்கினே இருக்கும்.
அப்படியா? டேஸ்ட்டு குடிச்சிட்டா வந்துன்னு இருக்குமா?
ஆமாம், வந்துக்கினே இருக்கும். அது
தக்காளி போடுறேன் சார்.
ஆ போடுமா போடுமா.
காலி பண்ணுற வரைக்கும்.
ஆ நல்லா நீட்டாக செய்கிறீங்க, சூப்பராக.
உப்பு போடுறாங்க இப்போ.
ம் ம்
ஆ,
இப்போ உப்பு போடுறேன்,
ம் போடுங்க.
கல் உப்பு.
கல்
கல் உப்பு
வந்து சேர்த்துக்கலாம். புளியில போடல, அதுலலாம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அதனால போடுறீங்க. ம். நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்களா?
ஆ, பார்க்குறேன்.
பார்க்குறீங்களா?
ஆ,
யாராவது சமைச்சதை பார்த்தீங்க?
அந்த ரஞ்சனு, இவர் பெரிய அண்ணன் மன்னன்.
ஆ பெரிய அண்ணன் யாரு?
அங்கே முதல்ல பண்ணல வடனி மில்லு வந்து பிடிச்சி.
பாட்டு பாடுறாரு அவரா?
ஆ ஆ, அந்த டபுள் குரல மாரி வருமே அவரு.
உங்க அண்ணனா அவரு? ராஜேந்திரன்.
ஆ, ராஜேந்திரன்.
உங்க அண்ணனா அவரு?
ஆமாம், அண்ணன், சொந்த அண்ணன் தான்.
ஓ சரி சரி சரி.
அவர் பேச மாட்டார் என்கிட்ட.
ஆ ஆ. அப்படியா? ஆ ஆ ஆ.
ஆமாம், அது டபுள் குரல், எமராத குரல்ல பேசுவார்.
எம்ஆர் ராதா குரல். ஆமா ஆமா ஆமா.
ஆமாம், எமராத குரல்ல பேசுறதுனால எனக்கு அவனுக்கு ஆகாது ஐயா.
செட் ஆகாதா? நீங்க எம்ஜிஆர் பாஷையில பேசுங்க.
ஆமாம் ஆமாம், நான் தமிழில் பேசுகிறேன், அவர் வந்து மானாவாரி பேசுவார்.
பேசுவாரு. ஆ ஆ ஆ.
ஆ
பாட்டெல்லாம் பயங்கரமா பாடுறாரு.
ஆமாம், பாட்டெல்லாம் பயங்கரமாக பாடுவார்.
ஆ.
தக்காளி
ஐயா, விலைவாசி பரவாயில்லையா இப்போ காய்கறிலாம்?
ஆ, காய்கறிலாம் விலை சுமாராக தான், கம்மி தான் போகுது போல இருக்குது.
கம்மி தான் இருக்கு சார்.
சுமார் கம்மி தான் இருக்குதா?
தக்காளி
ஆமாம்
கொஞ்சம் குறைஞ்சிக்குது இல்லை?
வெங்காயம்.
ஆமாம், குறைஞ்சிருக்குது. முன்ன ஒரு ஒரு தக்காளி 100 ரூபாய் மேலே கூட வந்துடும், 50 ரூபாய் மேலே கூட வந்துடும் ஒரு ஒரு தக்காளி.
மழை வந்தால் ஏற்றிடுவாங்க. ஆ ஆமாம் ஆமாம். இப்போ மழை இல்லைன்றதால கொஞ்சம் விலை சுமாராக இருக்குது.
கொஞ்சம் கொஞ்சம் கம்மி ரேட்டில் போகுது.
ஆமாம், மழை பெஞ்சிட ஏற்றிடுவாங்க.
ஆமாம், ஏற்றிடுவாங்க, விலை ஏற்றிடுவாங்க.
ஆமாம், நம்மளே மழை நாளைக்கு இலை ஏற்றுருவோம், பொம்மை சாமாங்க எல்லாம் அது அதுக்கு அவங்க விவசாயி கூட விலை தான் ஏற்றுவாங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான் கரெக்டு தான்.
இது மட்டும் கரெக்டா டிக்டாக்ல அதிகமா வந்துடணும் ஐயா.
அப்படியா?
சரி சரி, நீயே பேசு.
விவசாயி பத்தி பேசிட்டார். ஜெய் ஜெய்.
பேச மாட்டேல, நீயே பேசு.
பேசுங்க பேசுங்க, நல்லா பேசுறீங்க.
ஆமா ஆமா. விவசாயிக்காரங்க பாராட்டுவாங்க அவங்க.
பாராட்டுவாங்கல்ல?
ஆமா.
அவங்க கஷ்டப்பட்டது தானே வெளியூர் ஊருக்காரங்க நம்ம நாட்டு பறவங்க எல்லாம் போய்க்கிறோம்.
ஆமா.
அந்த அரிசி தக்காளி இவங்க அவங்க பாடுபட்டு ஏரி சேத்துல மண்ணுல அவங்க கால் வைக்கிறதுனால தான் இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டு அந்த சாப்பாடு சாப்பிடுறோம்.
சாப்பிடுறோம். ஆமா, கரெக்ட்.
இல்லைன்னா பர்கர், பீஸா, chicken, மட்டன் அதெல்லாம் சாப்பிட்டு இருப்போம்.
very good very good very good ஐயா, வெரி குட் ஐயா.
வெள்ளைக்கார போல.
பாராட்டுற விஷயம், பாராட்டுற விஷயம்.
வெள்ளைக்கார மாதிரி இல்ல, அங்க விவசாயி கஷ்டப்படுறதா அரிசி தக்காளி பருப்பு நமக்கு வருது.
ஆமா
ஆமா
ஆமா ஆமா,
ஆமா, கரெக்ட் தான், கரெக்டா சொன்னாங்க பாரு.
பாராட்டுற விஷயம்.
அம்மா, என்னென்ன குழம்பு வைப்பீங்க டெய்லிங்க?
இதெல்லாம் மீன் குழம்பு, சிக்கன்
நாங்க சிக்கன் வைப்போம், இல்லைன்னா
ஆ
குழம்பு,
ரசம்.
ஆ
சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு,
ஒரு நாள்
ம் ம்
மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு வைப்போம்.
ம்
சாம்பார், ரசம், வறுத்த குழம்பு, ரத்த குழம்பு, ரத்த பொரியல் கூட பண்ணுவோம்.
ம் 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 பண்ணுவீங்க. என்னப்பா போடுறீங்கப்பா?
ஆமா.
இஞ்சி பூண்டு பேஸ்டா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி பேஸ்ட் பேஸ்ட்
ஓ, மீன் குழம்பு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுவீங்களா?
போடலாம் சார், டேஸ்ட்டாக இருக்கும்.
போடுவோம் ஐயா, போடுவோம்.
சரி சரி சரி. ஆ. எல்லாம் கடையில் ரெடி பண்ணி வாங்கிடுறீங்க. அரைக்கிறதுக்கு நம்ம எதுவும் இல்லைல்ல?
ஆமாம், எல்லாம் ரெடிமேட்ல வந்துடும்.
அரைக்கிறதுல பேர் இது போதும்.
வந்துடும்.
அது ரெடிமேட்ல தான்.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
ரெண்டு ஆம்பளை பசங்க அண்ணா.
ரெண்டு ஆம்பளை பசங்களா?
ஒருத்தன் பெரியவன் பேர் சிவகா சக்திவேலு.
கல்யாணம் ஆயிடுச்சு இல்லை அவருக்கு?
சின்னவன் சின்னவனு கல்யாணம் ஆகல, பசங்க சின்ன பசங்க.
இல்லை இல்லை, சின்னவன் தான்.
ஓ,
பெரிய பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
நல்லா எண்ணெயில் அப்படியே வெந்து வாசனை கம கம கமன்னு வருது.
ஆ ஆ ஆமாம்
அதுதான் எண்ணெய் ஊத்துறது இல்லை.
ஆமாம், அது மொத்தமாக வந்து இதாகணும் இல்லை.
இந்த அளவு எண்ணெய் ஊற்றலன்னா வாசனை வராது. ஆ ஆமாம் ஐயா, இப்போ என்ன ஐயா உங்களுக்கு அந்த பழைய பொருள்லாம் கிடைக்கிறது இல்லையா?
இல்லையா, இப்பெல்லாம் போறது இல்லையா அந்த.
போகிறதில்ல. ஆ ஆ ஆ
ஆமாம், ஒரு பொருளுக்கு போனாலும் கூட போய் ஒரு பொருள் அடிச்சாலும் கூட 20,000 15,000 அப்படி ஃபைன் போடுறாங்க ஐயா.
ஃபைன் போட்டுறாங்க, அபராதம் போட்டுறாங்களா?
ஆமாம், ஒரு கொக்கு அடித்தாலும் கூட ஃபைன் போட்டுறாங்க. அதனால தான் போக மாட்டோம் நாங்கள்.
போட்டுறாங்க. ஆ ஆ ஆ
கடையில் தான் பொருள் வாங்கி வந்து ஆக்கி சாப்பிட்றோம். மீன் கறி, கோழி கறி, அதுதான்.
ம் ம் அதான் அப்போ உங்கள் அப்பா தாத்தா காலத்துல வேட்டைக்கு போனாங்க,
எங்கள் அப்பா தாத்தா காலத்தில் வந்து அந்த நல்லா போவாங்க நரி வேட்டைக்கெல்லாம்.
போவாங்க. ஆ ஆ ஆ ஆ ம் ம்
நரி வேட்டைக்கெல்லாம் போவாங்க. எல்லா வேட்டை பண்ணாங்க தான். இப்போ அந்த வேட்டைக்கு போக முடியல எங்களால்.
ம் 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 போக முடியல. ம் ம் இப்போ வந்து மணி வியாபாரம் பண்ணுறீங்க, எங்களை மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்க.
இப்போ மணி வியாபாரம் பண்ணி போய்க்கிறோம். ஆமாம், கோழி கறி ஆட்டுக்கறி தான் ஐயா.
ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன் அந்த மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா? ஆ.
ஆமாம்
அப்போலாம் நான் சின்ன வயசாக இருக்கும்போது உங்க ஆளுங்க அந்த இதெல்லாம் கொக்குக்கெல்லாம் கயிறுல கட்டி தர விற்பாங்க. போறா அந்த கொக்கு எல்லாம் விற்பாங்க, பார்த்துருக்கேன் நான்.
ஆமாம் ஆமாம். அப்போ அந்த நாளில் கையில் கூட பிடிச்சிட்டு தோலில் துப்பாக்கி மாட்டிக்கின்னு மாட்டிக்கின்னு வந்து தெரு மேலே சுற்றிக்கின்னு வியாபாரம் பண்ணி சாப்பிடுவோம்.
துப்பாக்கி, ஆமாம், தோலில் மாட்டின்னு போவாங்க. ஆமாம் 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 ஆமாம்.
இப்போல்லாம் அப்படி போக முடியல.
போக முடியாது, எல்லாம் பிடிச்சிடுவாங்களே இப்போ ஃபாரஸ்ட்காரங்க பிடிச்சிக்கிறாங்க.
சும்மா போனாலும் கூட பிடிச்சிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
எங்கள் கொண்டை வச்சாலே கூட கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க, அவங்க அந்த தொழில் பண்ணுறவங்கன்னு சொல்லி.
அப்படியா?
நாங்கள் வேற பிஸ்னஸ் பண்ணாலும் கூட அதுதான் மனுஷனை பார்க்குற போல பார்க்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆனால் நீங்கள் அந்த கொண்டை வந்து அவங்க சாமிக்கு கொண்டை வச்சுப்பீங்க நீங்கள்
சார், மீன் மசாலா தூள்,
ஆமாம், எங்கள் குல தெய்வத்துக்கு விட்ட கொண்டைங்க அதெல்லாம்.
கொண்டைங்க அதெல்லாம்.
ஆமாம்.
ஆ ஆ ஆ. சரிம்மா, என்னம்மா போடுறீங்க?
மீன் மசாலா தூள்.
மீன் மசாலா தூளா? ஆ,
மீன் மசாலா தூள் சேர்த்துருக்காங்க. மீன் குழம்புக்கு மீன் மசாலா தூள் சேர்த்துருக்காங்க.
மீன் மசாலா தூள். ஆ, அம்மா கரெக்டாக செய்கிறாங்களே, நிறைய வீடியோ பார்ப்பாங்க போல இருக்குது.
ஆமாம்
கரெக்டாக இது பண்ணுறாங்க போடும்போது.
ஆமாம்.
ம்.
நாக்கு ஊறுது பார்க்கும்போதே.
ஆச்சி மிளகாத்தூள் கையை கரண்டி பஸ்து.
ஆச்சி மிளகாத்தூள். ஃபர்ஸ்ட் மீன் மசாலா போட்டீங்க, இப்போ ஆச்சி மிளகாத்தூள்.
ஆச்சி மிளகாத்தூள்.
ஆனா எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நீங்க காரம் போடுறீங்க.
ஆமா.
நல்லா காரசாரமா இருக்கும் பொழுது.
மீன் குழம்பு காரம் சாரம் இருந்தா கொஞ்சம் ருசியா இருக்கும்.
ருசியா இருக்கும்ல?
ஆமா. கறி குழம்புல கூட கம்மி பண்ணிக்கலாம் காரம். குழந்தைங்க காரம் அது வந்து டேஸ்ட் இருக்குதுல்ல, அது மசாலா போடுறோம்ல, அதனால தான் கொஞ்சமா லைட்டா தூள் போட்டுக்கலாம்.
ஓஹோ. இல்லைன்னா அந்த கவுச்சி வாசனை வரும்.
அது சிக்கன் மசாலா. ஆ, கவுச்சி வாசனை. இது மீன் குழம்புல கொஞ்சம் காரம் அதிகமா போட்டுக்கலாம்.
பெரட்டு பெரட்டு புது பெரட்டி ஜூ போட்டு பாருங்க.
ஆனா நாங்களாச்சும் அந்த வாசனை வராது. ஏன்னா நாங்களாம் எண்ணெய் ரொம்ப கம்மியா ஊற்றுவோம் பாரு, ஒரே டீஸ்பூன் தான் ஊற்றுவோம் எண்ணெய் நாங்க.
அது வந்து இதுக்கு வந்து இன்னொன்னு இருக்குது ஐயா. கை பொருள்னாக்கா இஞ்சி இடிச்சு போடணும், கையால இஞ்சி இடிச்சு போடணும், பூண்டு இடிச்சு போடணும். கையால இடிச்சு போட்டாக்கா அதோட இன்னும் வாசனை அதிகமா இருக்கும்.
வாசனை அதிகமாக இருக்கும்.
இது வந்து மிஷின்ல அரைச்சது வந்து நல்லா டேஸ்ட் கூட சரியா ஆமா, இடிச்சு போட்டாங்க.
தெரியாது. ஆ ஆ.
புளி தண்ணி ஊற்றணும்.
புளி தண்ணி ஊற்றும் லைட்டா.
பானி மாட்டி சரி கம்மி.
ஆ, சரிங்க.
தண்ணியில என்னவா பண்றீங்க?
தண்ணிக்கு கோயில் உள்ள.
கோயில் உள்ள போய் வரணுமா?
கோயில் உள்ள கொயா வரும்.
காலையில 8 மணிக்கு இங்க வரும் ரோட் மேல. ஒரு 10-11 மணிக்கு தண்ணி நின்றுடும் உள்ள, கோயில் உள்ள போவோம்.
கோயில் உள்ள டேங்கி இருக்கு, டேங்கில பிடிச்சிட்டு வரும்.
குடிச்சிட்டு வருவீங்க.
ஆமா. இந்த மீன் குழம்பு கொஞ்சம் அப்படியே சுண்டை வந்துன்னா மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டு அதுக்கப்புறம் மாங்காய் மேலே தூத்திக்கலாம்.
ஊற்றிக்கலாம்.
அப்போ மாங்காய் கொஞ்சம் பெருசு பெருசு அது அப்படியே அப்படியே இருக்கும்.
ஓஹோ.
ஆ, முழுசா இருக்கும்.
ஓகே.
தாளிக்கும் போது மாங்காய் போட்டோன்னா அது கரிஞ்சு போயிடும்.
கரிஞ்சு போடும்.
கரைஞ்சிடும்ல? கரைஞ்சி குழம்பெல்லாம் கொஞ்சம் புளிப்பாயிடும்.
கொஞ்சம் சூடாகும் போது அதுக்கப்புறம் மாங்காய் போட்டுக்கலாம்.
மாங்காய் போடலாம். கடைசியா மாங்காய் போடணும்ல?
ஆமா, கடைசியில கொஞ்சம் போடலாம். கடைசியில போட்டால் தான் மாங்காய் கொஞ்சம் பத்த பத்தியா
பத்த பத்த இருக்கும். இது இறக்கும் போது தான் கொஞ்சம், இது கொத்தமல்லி இறக்கும் போது தான் மேலே தூக்கின்னு இறக்கணும். கொஞ்சம் சவுண்ட் விட்டுக்கலாம். அவ்வளோ.
கேஸ் இருக்கிறது உங்களுக்கு நல்லதாக டக்கு டக்குன்னு பண்ணிடுறீங்களா? அடுப்புனா அது வேற.
அடுப்புனா வெறும் அடுப்புனா கொஞ்சம் அப்போ டென்ஷன் இல்லாத ஒரு பொறுமையா அப்படி பண்ணிக்கலாம்.
பண்ணிடலாம்.
பண்ணிக்கலாம். ஒரு 8 மணிக்கா.
இது அவசர நேரத்துக்கு சாப்பிட போது பசு ரொம்ப இருக்குது இல்லையா, இது சீக்கிரத்துல செஞ்சிடலாம்.
செஞ்சிடலாம்.
அது வந்து ஊதி புகை கொஞ்சம் போகும், அது கொஞ்சம் டைம் ஆகும் சேவை செய்யறதுக்கு.
ஃப்ரீயாகிறப்ப செய்யலாம்.
செய்யலாம்.
அதே மழை வந்ததுன்னா அதுக்கு கொஞ்சம் யூஸ் யூஸ் பண்ணிக்கலாம்.
மழை காலத்துல தான் அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
வண்டி நைட்டு ஃபுல்லாக போயினே இருக்குமா? நைட்டு ஃபுல்லாக பஸ்ஸு வண்டி போயின்னு தான் இருக்கும்.
ஆமா, பஸ்ஸுல எல்லாம் நைட் எல்லாம் போகும் தான் 12, 10 மணி வரைக்கும் பஸ் எல்லாம் போகும் தான் இருக்கும்.
போயின்னு தான் இருக்கும்.
பாருங்க ஐயா.
நீங்களும் குழம்பு வைப்பீங்களா?
நான் தான் மாஸ்டர் ஐயா இதுக்கு.
அப்படியா?
ஆமா.
ஓ, சரி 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 சரி. நீங்க சொல்லி கொடுத்தது தான் இப்போ?
ஆமா, நான் சொல்லி கொடுத்தது தான் அது பாடம் எடுத்தது.
Super super.
அது மீன் குழம்பு வச்சு கத்தி கொடுத்தேன், கறி குழம்பு பண்ணி கத்தி கொடுத்துட்டேன். எல்லாம் நான் தான் பண்ணி சொல்லி கொடுத்தேன்.
சொல்லி கொடுத்துட்டீங்க.
ஆமா, சாம்பார் கூட நான் தான் சொல்லி கொடுத்தேன். ரசம், சாம்பார், கார குழம்பு, வெத்த குழம்பு எல்லாம் பண்றதுக்கு நான் தான் சொல்லி கொடுத்தேன். அப்பளம் பொரிக்கிறது கூட நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
அப்படியா?
ஆமா.
இப்போ சுடு தண்ணி வைக்கிறது?
சுடு தண்ணி வச்சுக்கிறது நான் தான் சொல்லி கொடுத்தேன். பாத்திரம் கழுவுறதெல்லாம் அவங்க வேலை, அது கூட நான் தான் சொல்லி கொடுத்தேன். வந்து புதுசுல நான் தான் சொல்லி கொடுத்தேன்.
அப்படியா? அது எல்லாமே அப்படியா?
ஆமா.
Super super super.
ஓய்.
நான் எங்க போட்டீங்க?
பேட்டரியில சார்ஜ் இல்லாம அது கிடக்குது.
என்னய்யா, மீன் கொதிச்சா? மீன் போடுறீங்களா?
மீன் போடுறேன்.
Super super.
இந்த மீன் போடுறேன்.
எல்லா மீனும்
எல்லா மீனும் கலந்தது.
பாறை இருக்குது, சங்கரா இருக்குது.
ஆமா. சங்கரா இருக்குது, நவர மீன் இருக்குது.
நவர மீன் இருக்குது.
நவர மீன், காணாங்கல்தா, காணாங்கல்தா மீன், இந்த பாறை மீன்.
பாறை மீன். எப்படி இந்த காலைல சாப்பிட்டீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களா?
காலையில இருந்து ஒன்றும் சாப்பிடலையா.
2 மணி ஆயிடுச்சு,
ஒரு வேளை. ஆமா, ஒரு வேளை தான்.
இல்ல, இல்ல, நாக், நாக்.
ஒரு வேளை தான் சாப்பிட்டோம்.
எப்படிம்மா, ஐயா தான் சொல்லி கொடுத்தாரா குழம்பு வைக்கிறது எப்படின்னு?
ஆமா சார்.
அப்படியா? குழம்பு வைக்கிறது, சாப்பாடு செய்யறது, கறி அவர் சொல்லி கொடுத்தாரா?
எல்லாமே அவர் தான். ஆமா.
பரவாயில்லையா?
நான் பொருந்தி வயசுக்கு வந்து தாய் மாமா கட்டு கொடுத்துட்டாங்க.
தாய் மாமனா இவரு?
தாய் மாமா.
ஓ, சரி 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 சரி.
எங்க அக்கா பொண்ணு தான்.
அக்கா பொண்ணு தானா?
ஆமா. அவர் முதல் சம்சாரம் இருந்தார், உடம்பு சரியில்லாத இருந்துட்டாங்கல்ல, அதனால தான் தாய் மாமா கட்டு கொடுத்துட்டாரு.
அடடா. ஓ, சரி சரி சரி.
திட்டு வாங்கி, சாபம் வாங்கி, அசிங்கம் பட்டி, துக்கப்பட்டு, எல்லாமே அவர்கிட்ட கத்திக்கினேன்.
கத்துக்கினீங்களா?
ஆமா.
அவங்க அங்கிருந்து வரும்போது ஒண்ணு கூட தெரியாது, தெரியாது. சாப்பிடும் தெரியாது, சோறு தெரியாது. அது என்ன கேட்கணுக்கா, தண்ணி சுட வச்சுட்டு அரிசி முதல்ல போடணுமா, தண்ணி முதல்ல போடணுமா அப்படி கேட்டுக்கின்னு வந்தது.
அப்படிதான் வந்ததா?
அதெல்லாம் நான் வந்து நான் சொல்லி கொடுத்த போற இடம் கூட நல்ல மாரி வச்சிருந்து காப்பாத்துவாங்க.
எப்படி பேசணும் அப்படி பேசணும்.
அப்படிதான் நீ சொல்லி கொடுத்தாங்க.
நீதான் உண்மைதானே சொன்ன ஐயா, அப்பா மாதிரி தானே. இப்ப புருஷங்காரன் நம்பி யாரு நம்பி போறோம்?
எல்லாரும் நல்ல மாரி டிக்டாக்ல சொல்லி காமிக்கிறேன்.
புருஷன் தான் நம்பி
நல்ல ஏன் இடத்துல இல்லாத போனாலும்
அதான் அடுத்த வீட்டுக்கு வேற வேற போவாங்க.
ஆமா, இந்த வீட்டுல இல்லைன்னு அடுத்த வீட்டுல போய் குடும்பம் நடத்தி சாப்பிட்டாலும் நல்ல வேலை எல்லாம் வேலை எல்லாம் நல்லா கத்துக்கிட்டு போகணும்.
வாக்கு வாக்கு
துணிமணி கழுவிக்கணும், சாப்பாடாக கத்துக்கணும்.
குழந்தை குட்டி ஆகி போச்சுன்னா, அதான் கோயில் ஆகி போச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன வேற கோயிலுக்கு போய் தேடு சொல்லுவாங்க.
கத்தாத. டிக்டாக் ஓடுது, படம் ஓடுது, கத்துக்கூடாது.
வேற வீட்டுல போகணும்னா என்ன பொண்ணா பெத்து வச்சிருக்கிறோம், வேற வீட்டுக்கு போறது.
அப்போ என் பொண்ணு தான் நீ? ஆமா.
தாய் மாமா, அக்கா பொண்ணுமா, அக்கா பொண்ணு.
அக்கா பொண்ணா என் பொண்ணு இல்லையா?
ஆமா.
சார்.
அது ஒரு அக்கா பொண்ணு உட்காந்துருக்கு பாரு.
அக்கா பொண்ணா?
ஆமா.
சார் மாங்காய் போடுறேன்.
ஓகே.
மாங்காய் போடுறோம்.
மீன் போட்டு அப்புறம் மாங்காய் போடணும்.
அப்பதான் கொஞ்சம் முழுசு முழுசா கிடைக்கும்.
வச்சிட்டீங்க மீன் குழம்பு. பரவாயில்லம்மா, சுத்தமாக செய்றீங்க, க்ளீனாக செய்றீங்க நீங்கள். பாராட்டலாம், க்ளீனாக செய்றீங்க நீங்கள். நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாம் சுத்தமாக கழுவி இருக்கீங்க. மீன்லாம் சுத்தமாக கழுவி இருக்கீங்க.
அதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் அள்ளி போட்டு
இறக்கும் போது
கொஞ்சம் வாசனை அது வந்து
போட்டாக்கா கொஞ்சம் வாசனை.
செம வாசனை வருது. ஆனா மேரி குழம்பு நல்ல வாசனை, ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாசனை. கம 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 கமன்னு தூக்குது. ஆமா.
தாண்டி காலி சூப்பர்.
எப்படி மீன் போட்டு கொஞ்சம் கொதி வைக்கணுமா?
ஆமா.
மேரி, இது என்ன ஊர்? இது என்ன ஊர் இருக்கீங்க நீங்க? என்ன ஊர் இது? ஊர் பேர் என்ன?
திருவனந்தை.
திருவிடந்தை.
திருவனந்தை நித்திய கல்யாண பெருமாள்.
நித்திய பெருமாள் கோயில்.
இந்த பக்கம் கோவளம், இந்த பக்கம் மகாபலிபுரம்.
Mahabalipuram ECR road.
ECR road.
Okay okay.
ECR road நடுப்புல நாங்க இருக்கோம்.
இருக்கிறீங்க. ஓகே. இந்த மாதிரி மேரி, அண்ணா பேரு சங்கர், ஈசிஆர் ரோட்ல திருவிடந்தையில இருக்காங்க. நீங்க யாராச்சும் இந்த பக்கம் ஈசிஆர் பக்கம் வந்தீங்கன்னா வாங்க, வந்து பாருங்க, வந்து பார்த்து பேசிட்டு போங்க.
பார்த்துட்டு பேசிட்டு போகலாம். சொந்தக்கார பந்தக்கார எவன் வந்தாலும் கூட பார்த்துட்டு போவாங்க.
பார்த்து ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணிட்டு போங்க. பாவம் ஏழை மக்கள் கஷ்டப்படுறாங்க.
இந்த ஜான் வயிற்றுக்கு கோயனும் குட்டிங்க ஒரு சோறு கொடுத்தாக்கா அடுத்த ஜென்மம் வரைக்கும் உங்களுக்கு புண்ணியமா இருக்கும்.
அதான் கரெக்ட். வேற எதுவும் சாப்பாடு
வேற எதுவும் எதிர்பார்க்கல ஏழை மக்களுங்க.
கரெக்ட் கரெக்ட்.
நீங்க சாப்பிட்டு மிச்சம் மீறி இருந்தாலும் கூட பரவாயில்ல.
பரவாயில்ல.
அந்த துணி மணி எதுன்னு இருந்தாக்கா குழந்தை குட்டிங்க கொடுத்தாக்கா உங்களுக்கு புண்ணியமா போயிடும்.
சரி சரி, கண்டிப்பா கண்டிப்பா. சொல்லிட்டேன்ல, ஆளுங்க நின்று பார்ப்பாங்க. இப்ப யாரு மேரி யாருன்னு கேட்பாங்க, பயந்துடாதீங்க. சங்கர் யாருன்னு கேட்பாங்க, டக்குன்னு பயந்துடாதீங்க. ஐயோ என்னப்பா யார் நான் இல்லப்பா சொல்லிடாதீங்க.
ஆமா. போட்டு போட்டு நல்லா உட்கார்ந்து
சார் கொத்தமல்லி போடுறேன்.
முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான் சார்.
ஆனா எல்லாமே அதிகமா ரொம்ப தாராளமா போட்டிருக்கீங்க.
இல்ல ரெண்டு இல்ல தாராள மனசு இல்ல, ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை ஆகுது இல்லையா?
தாராள மனசு.
ரெண்டு வேலை ஆகும்.
ஆமா, நைட்டுக்கு சாப்பிடலாம், இல்ல இப்படி சாப்பிட்டு அப்ப கொஞ்சம் கொஞ்சமா பெஞ்சு போயிடும், அவ்வளவுதான். இப்ப கொஞ்சம் லேசா கரண்டி இப்படி உள்ள வச்சுருக்காங்க.
மீன் உடையாம கலரணும்ல.
மீன் உடையாம.
சொல்லு.
உப்பு காரம் இருக்கா பாருங்க ஐயா. நானே பார்ப்பேன். இன்னைக்கு பிரதோஷம், கவுச்சி சாப்பிட கூடாது, அதனால நீங்களே பார்த்துருங்க.
டேஸ்ட் நல்லா இருக்குதுங்க.
நல்லா உப்பு காரம்லாம் கரெக்டா இருக்கா?
உப்பெல்லாம் காரம் நல்லா இப்போ சரியா இருக்குதுங்க.
அதான் நீங்க மாஸ்டர், நீங்க தானே, அப்ப எப்படி கரெக்டாக தான் இருக்கும். ஆ?
ஆமா, கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம், அவ்வளவுதான்.
சேர்த்துக்கலாம், அவ்வளவுதான்.
ஆமா, நம்ம வெளியில இறக்கிட்டு சாப்பிடும் போது.
ஆனா மீன் குழம்பு எவ்வளவு உப்பு போட்டாலும் நம்ம உப்பு போட வேண்டியதா இருக்கு. பத்தாது இல்ல, இழுத்துரும்.
ஆமா, உப்பு போட வேண்டியது. அப்பதான் சாப்பாடு கொஞ்சம் ருசியா இருக்கும்.
உப்பு மீனை போடும்போது உப்பு இழுத்துரும் போல உப்பு காரத்தை.
ஆமா.
செத்துரு.
இந்த மாங்காய் எல்லாம் போடணும்ல, மாங்காய் போட்டோம்ல, அதுக்கெல்லாம் உப்பு காரம் கொஞ்சம் அதிகமா.
அதிகமா பண்ணணும். ஆ. ஃபர்ஸ்ட் மணல சாப்பாடே கத்துக்கணுமா?
ஆமா.
ஆ, ஆ.
இந்த தான் இந்த தயங்கள் எல்லாம் எடுத்துட்டு சின்ன குழந்தைல, நாங்க சின்ன குழந்தைல தயங்கெல்லாம் வாரிக்கின்னு அதுல கோயம்பு பண்ணுவோம். சாப்பாடு மணல்ல சாப்பாடு செய்வோம். அது செஞ்சுட்டு சின்ன குழந்தைல சாப்பிட மாரி
எத்தனை வருஷம் ஆயிடுச்சு கல்யாணம் ஆகி?
ஆ, அது சொல்லுப்பா. எத்தனை வருஷம் ஆச்சு சொல்லுப்பா, நீ பார்க்கலாம்.
அந்த வயசு விட்டுடு.
அந்த கதையை விட்டுருப்பா.
நம்ம தெரியாத வயசுல வயசுக்கு வந்தோம், கல்யாணம் பண்ணோம்.
அந்த நாள்ல இருந்து கத்துக்கிட்டாதான் நம்ம இப்போ ஏதோ ஒரு வீட்டாண்ட கல்யாணம் பண்ணி போறோம்னாக்கா அந்த குடும்பத்துல அந்த தொழில் லாபகம் நம்மளுக்கு வரும்.
இல்ல, கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுன்றா சொல்லுவாங்க பார்க்கலாம்.
அது கல்யாணம் ஆகி உனக்கு இனி ஒரு 20 வருஷம்.
20 வருஷம்.
20 வருஷம்.
தோராயமா ஆச்சு, 20 வருஷம் ஆச்சு விட்டாரு பாருங்க. ஆ.
அப்பா, சுத்தறது.
மாரி எத்தனை வருஷம் ஆகுது கல்யாணம் ஆகி சொல்லுவாங்களா கரெக்டா?
ஒரு 25 வருஷம் இருக்கும் ஐயா.
25 வருஷம் இருக்குமா? ஆ, அதான் 5 வருஷம் கம்மியா சொல்லிட்டாரு. ஆ.
ஆமா, ஒரு 5 வருஷம் அதிகமா சொல்லல, 5 வருஷம் கம்மியா சொல்லிட்டேன் நான்.
கம்மியா சொல்லிட்டீங்க. ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா எப்பவுமே ஒண்ணு தானே இருக்கிறோம், ஒண்ணு தானே அடிபட்டு சாவுறோம்.
ஆமா, நான் பாத்திருக்கேன் உங்களை. எங்க போனா வண்டி ஒண்ணா தான் போவீங்க.
ஆமா, சண்டை போட்டுக்கலாம், நாங்க ரெண்டு பேர் தான். ஒண்ணா கூடினாலும் நாங்க ரெண்டு பேர் தான்.
அடிச்சாலும் பிடிச்சாலும் ஒன்று ரெண்டு பேர் தான்.
நாங்க ரெண்டு பேருக்குள்ள தான் போயிடணும்.
ஆனா நான் எப்படி செஞ்சாலும் என் வீட்டுக்காரர் கோவப்படாம சாப்பிடுறாரு பாரு.
அப்படியா? எதுவும் ஏன்னா குறை சொல்லுவாரா, உப்பு இல்ல காரம் இல்லன்னு?
அது அது எப்படி இருந்தாலும் அவர் உப்பு இல்லைன்னா உப்பு போட்டுருவார், காரம் இல்லைன்னா காரம் போட்டு, எப்படியும் இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாரு பாரு.
அதான் பெரிய மனசு.
அதான் மனசு.
ஆமா, கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்.
அது திட்டினாலும் தொட்டாலும் என்னை விட்டு சாப்பிட மாட்டாரு.
அதுதான் கரெக்ட், அதுதான் முக்கியம்.
விட்டு சாப்பிட மாட்டாரு.
அதுதான் முக்கியம். ஆமா.
எது இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து வந்து சாப்பிடுறாரு. நான் அது உண்மை சொல்லுறேன்.
Okay, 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 super. சாப்பாடுலாம் மேல ஏதோ மாடுக்காகவா?
ஆமா, மாடு காக்கி வச்சது. மாடு துண்ணி போயிடும் சொல்லி சாப்பாடு வச்சு.
சாப்பாடு மேல வச்சிருக்கீங்க. என்ன ஒண்ணுங்க மணல் இருக்கிறதால கொஞ்சம் பார்த்து வைக்கணும்ல எல்லாத்தையும்.
ஆமா.
டோயா.
ரெடி ஆகி போச்சு.
டோயப்பழம் சார டோயப்பழம்.
சாதம் ஏற்கனவே வச்சிட்டீங்களா?
நீங்க வரத்துக்கு 2 நிமிஷம் மேல வச்சுட்டேன்.
அப்பயே வச்சிட்டீங்க. ஓகே. காலையில சாப்பாடு மக்கள் 2:30 மணிக்கு சாப்பிட்றீங்க.
இப்போ இவ்வளோ சோறு தண்ணி ஆகணும். ஒரு 4 குழந்தை குட்டி இருந்தா ஆளுக்கு பங்கு போட்டு சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
எந்த ரெண்டே ரெண்டு, ஒண்ணு இந்த பக்கம் ஓடிச்சு, இந்த பக்கம் ஒரு கோயில் ஓடிச்சு.
ஒரு பொண்ணு குழந்தை அது ஒண்ணு உக்காந்துக்குது.
என் பெரிய பெரிய பொண்ணு எங்க
அது கூப்பிட்டாலும் வராது. பெரிய பொண்ணு கோவப்பட்டு உக்காந்துருக்குது.
அப்படியா? கோவப்பட்டு உட்காந்துக்குதா?
ஆமா
இல்ல இப்ப மீன் குழம்பு வாசனைக்கு வந்துரும் பாருங்க.
அது எப்போ கூலி நோவுமோ மனசு
ஆமா ஆமா.
மீன் குழம்பு வாசனைக்கு வந்துரும் பாருங்க.
அப்போதான் வருவான்.
பல்லே
பிள்ளை
தர்ணகோ
தர்ணோக தட்டு மட்டும் பல்லதான்.
தू धरायचा तर मामा खात देखील.
இது வந்து அவங்க அக்கா பொண்ணு.
அக்கா பொண்ணா?
ஆமா,
அக்கா பொண்ணு.
இது நீங்க ஒரு அக்கா பொண்ணு, அவங்க அக்கா பொண்ணா?
இவருக்கு அக்கா பொண்ணு, எங்க நாத்தனார் பொண்ணு இது.
இவருக்கு அக்கா பொண்ணு. ஆ சரி சரி.
இது பெரிய அக்கா பொண்ணு, அது சின்ன அக்கா பொண்ணு.
ஆமா
சின்ன அக்கா பொண்ணு.
பெஸ்ட் தான்.
ஐயா அரிசி எவ்வளோ விற்கிது கிலோ?
80 ரூபாய் விற்கிறாங்க ஐயா.
80 ரூபா.
இருங்க உப்பு எடுத்து
சாப்பிட்றீங்களா ஐயா?
நான் நீங்கள் சாப்பிடுங்க ஐயா. சாப்பிட்ருப்பேன். இப்படி கொஞ்சம் நீங்கள் பிரதோஷம் கோயிலுக்கு போகணும், அதனால் சாப்பிடுங்க நீங்கள்.
ஆ சரியா.
ஒரு நாள் இன்னொரு நாளைக்கு வரேன்.
ம் உப்பு தான் கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கு.
உப்பு கொஞ்சம் கம்மியாகுது. ஆமாம், மீன் குழம்பு எப்படிதான் போட்டாலும் நீங்கள் உப்பு கொஞ்சம் போட வேண்டியதாக இருக்கும்.
ஆமாய்யா, உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும் ஐயா. ஆமாம். ஆ
கல் உப்பா கரையுமா?
கரியும்
ஐயா.
பெஸ்ட்டு
பை.
அதான் அந்த உப்பு அதிகமா தெரியும்.
அதிகமாக தெரியல.
ஆமா
ஆமாம், கொஞ்சம் கோயம்பு கொஞ்சம்
சுட சுட சாப்பிடும்போது கொஞ்சம்
கொஞ்சம் சுட சுட சாப்பிட்டா அந்த உப்பு இல்ல உப்பு இல்லைன்னு சொல்லுவோம்.
உப்பு ஆறணும். உப்பு தெரியாது, உப்பு தெரியாது.
ஆமாம் ஆமாம், கரெக்டு தான் கரெக்டு தான்.
சூடு கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டாக்கா, ஒரு ஆறுன போல சாப்பிட்டாக்கா உப்பு கொஞ்சம் கரெக்டாக அப்புறம் லெவலாக தெரியும்.
ம் ம் தெரியும்,
சுடு சுடு சாப்பிட்டாக்கா அது வந்து தெரியாது.
தெரியாது. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆ
சூப்பர், சூப்பராக வச்சுங்க மீன் குழம்பு. மேரி சூப்பராக வச்சுங்க மீன் குழம்பு. ரொம்ப நன்றி.
ஆ ஆ
தேங்க்ஸுங்க, thanks.
okay, video பிடிச்சிருந்தா என்ன பண்ணும்?
லைஃப் போடுங்க ஐயா.
லைக் பண்ணும்,
லைக் பண்ணணும்.
ஆமாம்,
லைக் பண்ணும், சர்ப்ரைஸ் பண்ணும்.
Okay okay okay, thanks.
Welcome.
எங்களுக்கு லைஃப் தான் முக்கியம் ஐயா.
ஓகே, கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க. ஓகேவா, போய்ட்டுட்டுமா?
பாரு.
ஆ பார்த்து போயிட்டு.
பார்த்து ஜாக்கிரதையாக பத்திரமா இருங்க.
ஆமாம் ஆமாம் ஐயா.
சரி சரி.
Okay okay.